மலையாள சினிமாவின் உச்ச நடிகையான சாய் பல்லவி அவர்கள் பிரேமம் திரைப்படத்தில் டீச்சர் கதாபாத்திரத்தில் நடித்து அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் பிரபலமானார். இதைத் தொடர்ந்து தமிழில் மாரி, என்ஜி கே, அமரன் போன்ற படங்களிலும் நடித்து அசத்தினார். தமிழக அரசின் சார்பாக தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் மூலம் சிறந்த கலைஞர்களுக்கு அறிவிக்கப்பட்ட கலைமாமணி விருதுகள் வழங்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கில் அக்டோபர் பதினொன்றாம் தேதி நடைபெற்றது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருதுகளில் நடிகை சாய் பல்லவிக்கும் விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விருது குறித்து அவர் கூறியதாவது: நான் வளரும் போது இருந்தே கலைமாமணி விருது குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கௌரவத்தை நானும் பெற்றது மிகவும் நம்ப முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழக அரசு, முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் மிக்க நன்றி. இந்த பதிவின் தாமதத்துக்கான காரணத்தை அறிய அந்த மூன்றாவது படத்தை பார்க்கவும். அவர்களுடன் புகைப்படம் எடுக்க முடியவில்லை, அதனால் தான் என கூறியுள்ளார். நடிகை சாய் பல்லவி பிரேமம் படத்தின் மூலம் புகழ் பெற்றார் என்றாலும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கும் இவர் பல்வேறு விருதுகளையும் பெற்று வருகிறார். தற்போது ராமாயணா பாகம் ஒன்று மற்றும் இரண்டில் நடித்து வருகிறார். இவரது நடிப்பில் கடைசியாக வெளியான அமரன் படத்திலும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது.